மனிதரில் புனிதர் புனித லாசர். லாசர் என்பதற்கு கடவுள் உதவி செய்கிறார் என்பது பொருள். லாசர் எருசலேமை அருகில் உள்ள பெத்தானியா என்னும் சிறிய நகரில் பிறந்தார். இவர் சிமியோன் என்பவரின் மகனானவர். அந்த பகுதிக்கு எப்போதெல்லாம் நற்செய்தி அறிவிக்க இயேசு சென்றாரோ அப்போதெல்லாம் இவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். தமது போதனை மற்றும் கருத்தியல் மீது ஈடுபாடு கொண்டிருந்த லாசரை இயேசு அதிகம் நேசித்தார். இதனால் இருவருக்கும் இடையில் நல்ல நட்பு ஏற்பட்டது. இளம் குருத்தாக வளர்ந்த லாசர் தமது முப்பதாவது வயதில் உடல் நலமில்லாமல் படுத்த படுக்கையானார். தம் சகோதரரின் உடல் நலிவுறுவதை கண்ட சகோதரிகள் மார்த்தா மற்றும் மரியா இருவரும் இயேசுவை அழைத்து வர ஆள் அனுப்பினார்கள். தமது பணியின் பழுவினால் இயேசுவால் வர முடியவில்லை. அதற்குள் லாசர் இறந்து விட்டார். ஒருவர் இறந்த பிறகு ஏழு நாட்கள் துக்கம் கடைபிடிப்பார்கள். உறவினர்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க மாட்டார்கள், காலணி அணிய மாட்டார்கள். ஏழு நாட்களுக்கு பிறகும் முப்பது நாட்களை துக்க நாட்களாகவே எண்ணினார்கள். அந்த ஏழு நாட்களில் உறவினர்கள் துக்கம் விசாரிக்க வந்து கொண்டு இருப்பார்கள். அப்படியானா ஒரு சூழலில் இயேசு நேரடியாக கல்லறைக்கு செல்கிறார். அந்த நாட்களில் பாறைகளை குடைந்து கல்லறைகளை அமைப்பார்கள். பொதுவாக ஆறு அடி நீளமும் ஒன்பது அடி அகலமும் பத்து அடி உயரமும் உள்ள குகையில் எட்டு பேரை அடக்கம் செய்யலாம். அக்கல்லறை குகையை ஒரு பெருங்கல்லால் மூடி வைப்பார்கள். இயேசு கல்லறை அருகில் சென்றதும் அக்கல்லை எடுக்க சொல்கிறார். கடைசியாக தம் நண்பரின் முகத்தை இயேசு பார்க்க விரும்புகிறார் என்று நினைத்த மார்த்தா, நான்கு நாட்கள் ஆயிற்று, நாற்றம் அடிக்குமே என்கிறார். ஆனால் லாசரே வெளியே வா என்று கூறி இயேசு லாசரை வெளியே அழைத்தார். அவரும் புதைக்கும் போது சுற்றப்பட்ட துணிகளோடு வெளியே உயிருடன் வந்தார். இந்த புதுமைகளை கண்ட மக்கள் இன்னும் அதிகமாக இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். எனவே பரிசேயர்களும் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தை கூட்டி இயேசுவை கொலை செய்ய விரைந்து திட்டமிட்டார்கள்.
உயிருடன் எழுப்பப்பட்ட இந்த லாசர் பாஸ்கா விழாவிற்கு ஆறு நாட்களுக்கு முன்பு இயேசுவுடன் அமர்ந்து விருந்துண்டார். லாசரை காண கூட்டம் கூட ஆரம்பித்ததால் லாசரையும் சேர்த்து கொன்றுவிட தலைமை குருக்கள் முடிவு செய்தார்கள். இயேசுவின் கொலைக்கு பிறகு லாசர் சிசிரியாவுக்கு புனித பேதுருவுடன் பயணித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் லாசர் மற்றும் மார்த்தா, மரியா ஆகிய மூவரையும் ஓட்டை படகு ஒன்றில் வைத்து யூதர்கள் ஜாவா பகுதிக்கு அனுப்பியதாகவும், இறைவனின் துணையில் அவர்கள் எவ்வித ஆபத்துமின்றி சைப்ரஸ் தீவில் கரை இறங்கியதாகவும் பாரம்பரிய செய்தி நிலவுகிறது. புனித பவுல் மற்றும் பர்னபாஸ் இருவரும் லாசரை கிதியோன் லர்னாக்கா என்னும் இடத்தின் முதல் ஆயராக நியமித்தார்கள். தம் மக்களுக்கு கடவுளின் அன்பையும் இறைமகனின் அன்பையும் வெளிப்படுத்திய லாசர் தமது அறுபதாவது வயதில் இறந்தார். கொன்ஸ்தாந்திநோபிள் பேரரசின் நான்காம் சிங்கராயர் ஒரு பேராலயம் மற்றும் ஒரு துறவு மடத்தை எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிறுவியுள்ளார். சைப்ரஸ் தீவில் இருந்து லாசரின் திருப்பண்டங்கள் இந்த ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டன. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வழியில் மறு உயிர் கிடைத்திருக்கிறது. அதை நல்முறையில் பயன்படுத்துவோர் பலரின் வாழ்வில் ஒளியேற்றுவர். புனித லாசரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.